Welcome to Ebenezer TNPSC Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, HUMAN RIGHTS குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். HUMAN RIGHTSல ஆல்ரெடி நிறைய பாயிண்ட்ஸ் கொஞ்சம் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதோட அடிஷ்னலாக பாயிண்ட்ஸ் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ மனித உரிமைகள் நாள் வந்து டிசம்பர் 10. எப்போவுமே ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 10 வந்து HUMAN RIGHTS டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஐநா சபை வந்து தொடங்கப்பட்ட வருஷம் 1945 அக்டோபர் 24. ஐநா சபைன்றாவே 1945 அக்டோபர் 24. ஐநா சபை நாளுன்றது அந்த அக்டோபர் 24 தான் ஐநா சபை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னாப்பிரிக்காவில் இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக நெல்சன் மண்டேலா 27 வருஷம் ஜெயிலில் இருந்தார். 27 வருஷம் இருந்தார். ஆப்பிரிக்க தலைவர் வந்து அவர் எப்போ விடுதலை செய்தார் அப்படின்னா 1940ல் நெல்சன் மண்டேலாவை விடுதலை செய்தார். மண்டேலா மற்றும் டி கிளார்க் வந்து அவங்க ரொம்ப கடும் முயற்சியில தான் அந்த இன ஒதுக்கல் கொள்கை அப்படின்றதே கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வந்துச்சு. அந்த இனத்தை சார்ந்து ஒரு ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கிறது அப்போ தான் எண்டுக்கு வந்துச்சு, மண்டேலா மற்றும் கிளார்க், டி கிளார்க் அவங்களுடைய முயற்சியில். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1948ல் டிசம்பர் 10. டிசம்பர் 10 வந்து HUMAN RIGHTS டே. அது வந்து உலகளாவிய பேரறிக்கையாக நிறைவேற்றப்பட்ட வருஷம் 1948. உலகளாவிய பேரறிக்கையில் கிட்டத்தட்ட 30 உறுப்புகள் இருக்குது. 30 உறுப்புகள். அடிப்படை உரிமைகள் மொத்தம் 6. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமயம் மற்றும் மனசான்ற சுதந்திரத்திற்கான உரிமை, சிறுபான்மையினருக்கான பண்பாடு மற்றும் கல்வி உரிமை, அரசியலமைப்பு வழி தீர்வு காணும் உரிமை. மொத்தம் 6 உரிமைகள் பேசிக்காக நமக்கு அடிப்படை உரிமைகள் இருக்குது. சுதந்திர உரிமையை 6 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அதில் பேச்சுரிமை, ஆயுதமின்றி கூடும் உரிமை, சங்கங்கள் அமைக்கும் உரிமை, இந்தியாவில் எந்த பகுதியிலும் வசிக்கும் உரிமை, இந்தியா முழுவதும் சுதந்திரமாக நடமாடும் உரிமை, எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யும் உரிமை. இது வந்துட்டு சுதந்திர உரிமையை நம்ம சொல்கிறோம். இது 6 வகைப்படும். அடிப்படை கடமைகளை பொறுத்தவரையிலும் 1950 ஜனவரி 26ல் வந்து அது நடைமுறைக்கு வந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த அடிப்படை கடமைகள் இல்லை. ஆனால் 1976வது வருஷம் 42வது சட்டத்திருத்தத்தின் மூலமாக இந்த அடிப்படை கடமைகள் வந்து அதில் சேர்க்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த வருஷம் 1950 ஜனவரி 26. அந்த பீரியடில் அடிப்படை கடமைகள் கிடையாது நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில். 1976 42வது சட்ட திருத்தத்தில் தான் அதை வந்து நம்ம இதில் இணைச்சாங்க. சரிங்களா? அடிப்படை கடமைகள் மொத்தம் 11. கல்வி உரிமை சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த ஆண்டு வந்து 2010 ஏப்ரல் 1ல். இன ஒதுக்கல் கொள்கை அப்படிங்கிறத வந்து பின்பற்றிய நாடு வந்து தென்னாப்பிரிக்கா. தமிழக அரசு இடஒதுக்கீடு எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோருக்கு 26.5%, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லிம்களுக்கு 3.5%, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் 20%, ஆதிதிராவிட 18%, பழங்குடியினருக்கு 1%, மொத்தம் 69%, பெண்களுக்கு 30%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 4, தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு 20%. இது வந்து தமிழக அரசினுடைய இடஒதுக்கீடு. 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தப்படக்கூடாது அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய பிரிவு வந்துட்டு 24. ஸோ பிரிவு 24 படி 14 வயசுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலையில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சட்டப்பிரிவு சொல்லுது. தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1989. மூத்த குடிமகன் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்ட வருஷம் வந்து 2007. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து 1993 அக்டோபர் 12 தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் பிரிவு வந்து பிரிவு 21 ஸ்டேட்ல, சரிங்களா? பிரிவு 21. மாநில மனித உரிமைகள் ஆணையம் பற்றிய சில தகவல்கள். 1997 ஏப்ரல் 17 ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஒரு தலைவரும் 2 உறுப்பினர்களும் இருந்தாங்க. உரிமையல் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரங்கள் அதுக்கு வழங்கப்பட்டுச்சு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்க பரிந்துரைகள் செய்யலாம் அப்படின்றத நம்ம அதில் பார்க்குறோம். ஐக்கிய நாடுகள் சபை 18 வயது வரை உள்ள அனைவரையும் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறது. ஸோ குழந்தைகள் அப்படின்றது யாருன்னா அண்டர் 18 எல்லாமே யார் தான்? குழந்தைகள் தான். பிரிவு 25 உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனத்தில் இந்த கேட்டகரி கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது அண்டர் 18 எல்லாம் குழந்தைகள் அப்படின்றத பிரிவு 25 கொடுக்கப்பட்டிருக்குது. ஐநா சபை குழந்தைகள் உரிமைகள் பிரகடனத்தை ஏற்றுக்கொண்ட வருஷம் 1989 நவம்பர் 20. இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தை இயற்றிய ஆண்டு வந்து 2009. அரசியலமைப்பு பிரிவு 21A இருக்கிறபடி 6லேருந்து 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு வந்து இலவச கட்டாய கல்வி கண்டிப்பாக கொடுக்கணும். மலாலா மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட வருஷம் 2012. ஆபத்து காலத்தில் உதவிட தமிழக அரசால் வந்து காவலன் அப்படிங்கிற ஒரு செயலி, SOS அப்படின்ற செயலி வந்து உருவாக்கப்பட்டுச்சு தமிழக அரசால். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய போஸ்கோ சட்டம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு அப்படின்றது வந்து 2012. போக்சோ, சரிங்களா? போக்சோ சட்டம். போக்சோ சட்டம் ஈக்குவல். ஓகே. அது வந்து இயற்றப்பட்ட வருஷம் வந்து 2012. ஓகேங்களா? அடுத்தது இச்சட்டம் 18 வயது வரை உள்ள குழந்தைகளை வந்து வயது உள்ளவர்களை குழந்தைகள் அப்படின்னு சொல்லுது. அண்டு இந்த சட்டம் வந்து திருத்தப்பட்ட வருஷம் அப்படின்றது வந்துட்டு 2018. இந்த சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு 2018.
ஓகேங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட வருஷம் வந்து 2005 அக்டோபர் 12. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு வந்து 30 நாட்கள். 30 நாட்கள் கால வரம்பு. தகவல் அறியும் உரிமை சட்ட செயல்பாட்டாளர்கள் அருணாராய் நிக்கல்தேவ். தகவல் அறியும் உரிமை சட்ட செயல்பாட்டாளர்கள் அருணாராய் நிக்கல்தேவ். ஓகேங்களா? இது கொஞ்சம் அந்த போக்சோ சட்டம் டைப்பிங் மிஸ்டேக்கு, அதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? தகவல் அறியும் உரிமை சட்ட செயல்பாட்டாளர்கள் அருணாராய் நிக்கல்தேவ். ஓகே. கேரளா அரசு வந்து வணிக நிறுவன சட்டத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட வருஷம் வந்து 2018. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 2 பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது எப்போ உறுதிப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னா, ஆணுக்கும் பெண்ணுக்குமான 2 பாலினத்திற்கும் சம வேலைக்கு ஒரே வேலைன்னா ஒரே ஊதியம் தான். ஆண்களுக்கு ஒரு மாதிரி சேலரி கிடையாது, பெண்களுக்கு ஒரு மாதிரி சேலரி கிடையாது அப்படின்றத எப்போ கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா, பிரிவு 39 பி ஆஸ்பெக்டில் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் அதை வந்து உறுதி செய்தாங்க. ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது அப்படின்றத சொன்னது வந்து என்ன அப்படின்னா, ஜான் எஃப் கென்னடி சொன்னார். அமெரிக்காவில் குடிமை உரிமை இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர் ரோசா பார்க். அமெரிக்காவில் குடிமை உரிமை இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர் ரோசா பார்க். திங்கட்கிழமை பேருந்து புறக்கணிப்பு இயக்கத்தினை ரோசா பார்க் கைது செய்யப்பட்டதற்கு பின்னர் ஓராண்டிற்கு இந்த இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தியவர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். சரிங்களா? அவர் வந்து அதை நடத்தினார். பச்சன் பச்சால் அந்தோலன் இளமையை காப்பாற்றிய இயக்கம் போன்ற குழந்தைகள் உரிமை அமைப்புகளை நிறுவியவர் கைலாச சத்தியமூர்த்தி. கைலாச சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? ஓகே. ஸோ இதுவரையிலும் நம்ம வந்துட்டு ஹியூமன் ரைட்ஸுடைய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற நிறைய முக்கியமான கொஷின்ஸ் இதில் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு தடவை இதை ஃபுல்லாகவே கோத்ரூ பண்ணுங்கள். ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு ரிவிஷனுக்காக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for வாட்சிங்.